Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் விரைவில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. TET paper 1, TET paper 2 2025க்கான ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகிறோம். அதுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ஏற்கனவே ப்ரெஸ் மீட் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த எஸ்ஜிடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதோட வேக்கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது முதல்ல பார்க்கலாம். ஸோ இதான் அந்த டேட்டா. இதில் final SGT vacancy in Tiruchirappalli அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே தனித்தனியாக எஸ்ஜிடியோட வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது ஓவராலாக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து எதுன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்பில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடியோட வேக்கன்சிஸ், சரிங்களா? கண்டிப்பாக இந்த இயர் வந்து டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. டிஆர்பி தான் வந்து ஆகஸ்ட் மந்தில் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டாக் வந்து வந்திருக்கு. இருந்தாலும் அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆண்டு டெட் தேர்வுகள் குறித்து விரைவில் வந்து அறிவிப்பு வெளியாகும். அதாவது TET paper 1, TET paper 2 இந்த 2025 எப்போவுமே 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து டெட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் கடந்த ஆண்டுங்களாக டெட் தேர்வே வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால் டெட் தேர்வு ரிலேட்டடாக அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. டெட் பேப்பர் 1, டெட் பேப்பர் 2க்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு. ஏன்னா இந்த டெட் பேப்பர் மெயினாக பிஎட் படிக்கிறவங்களாம் டெட் எக்ஸாம் எழுதலாம், எழுதி இந்த மாதிரி டீச்சிங் போஸ்டிங் போகலாம் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா TET paper 1, TET paper 2 ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட்டும் வராதனால தேர்வர்கள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சோர்வில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில் TET paper 1, TET paper 2 exam விரைவில் வெளியாகும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அப்டேட் யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.